சட்டப்பேரவையில் தேசிய கீதம் இசைக்கப்படாததை கண்டித்து வெளிநடப்பு செய்த ஆளுநரை கண்டித்து போராட்டம் நடத்த திமுகவிற்கு மட்டும் ஒரே நாளில் காவல்துறை அனுமதி வழங்கியது எப்படி என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தமிழகத்தில் திமுகவினரின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களில் பெரும்பாலானோர் திமுகவைச் சேர்ந்தவர்களாகவே உள்ளனர். அதற்கு உதாரணம்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாகியுள்ள திமுக பிரமுகர் ஞானசேகரன். அவர் மீது இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் அமைச்சர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளின் அழுத்தம் காரணமாக காவல்துறையினர் அவர் மீது நடவடிக்கை எடுக்காததே அவர் இந்த அளவுக்கு துணிச்சலாக குற்றங்களை தொடர்ச்சியாக செய்து வந்துள்ளார். ஆளுங்கட்சியினருக்கு ஒரு சட்டம், சாமானியர்களுக்கு ஒரு சட்டம் என்பது போல் திமுகவினருக்கு கைப்பாவையாக காவல்துறை செயல்பட்டு வருவதாக பல்வேறு தரப்பினர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுக்களையெல்லாம் மெய்ப்பிக்கும் விதமாகத்தான் சட்டப்பேரவையில் தேசிய கீதம் பாடப்படாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளிநடப்பு செய்ததை கண்டித்து திமுகவினர் நடத்திய போராட்டத்திற்கு ஒரே நாளில் காவல்துறை அனுமதி வழங்கிய விவகாரம் அமைந்துள்ளது. காவல்துறையின் இந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமான போக்கிற்கு எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். போராட்டம் நடத்த வேண்டுமென்றால் ஒரு வாரத்திற்கு முன்பே காவல்துறையிடம் அனுமதி பெற வேண்டிய நிலை இருக்கும் சூழலில் எப்படி திமுகவினரின் போராட்டத்திற்கு மட்டும் ஒரே நாளில் காவல்துறை அனுமதி வழங்கியது என்று எதிர்க்கட்சிகள் கேள்விகளை முன்வைக்கின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் போராட்டம் நடத்த எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் ஆளுநரை கண்டித்து திமுக நடத்திய போராட்டத்திற்கு மட்டும் எப்படி காவல்துறை அனுமதி அளித்தது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பெண் தலைவர்கள் தங்களது கோரிக்கையை பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தமிழக தெருக்களில் இறங்கி போராடுவதற்கு அனுமதி கிடையாது. ஆக அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு சர்வாதிகார ஆட்சி. திமுக நினைச்சா போராடலாம், நாங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சா சட்டம் ஒழுங்கு பாது பாதிக்கப்படும். ஆனா அவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சா சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுமா? இப்ப என்ன ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது? அப்ப தமிழகத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதை மறைப்பதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்கள். அதனால் தமிழக அரசின் இந்த நிலைப்பாடை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இந்த அரசின் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரியான எல்லா டாக்டிக்ஸும் பண்றது. எப்போ அந்த அட்டென்ஷன் வந்து டைவர்ட் பண்றது. நீங்க தான் வந்து நீங்க தான் கருப்பு ரொம்ப பிடிச்ச ஆளுங்க தானே, விட வேண்டியது தானே, ஏன் பயப்படுறீங்க?
ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து விதிகளை மீறி போராட்டம் நடத்தும் விளம்பர திமுக அரசு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் போராடுவதற்கு கூட அனுமதிக்காதது ஏன் என அறப்போர் இயக்கத்தைச் சேர்ந்த ஜெயராமன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக Jaya Plus தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த அவர், போராட்டம் நடத்துவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னதாகவே அனுமதி பெற வேண்டுமென காவல்துறையினர் தெரிவித்திருந்த நிலையில் இன்றைக்கு திமுகவினர் நடத்திய போராட்டத்திற்கு மட்டும் எப்படி ஒரே நாளில் அனுமதி அளிக்கப்பட்டது என வினவியுள்ளார்.
திமுக சைதாப்பேட்டை பகுதியில் வந்து ஆளுநருக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. சமீப காலத்தில் நம்ம பார்த்துட்டு வரோம், எந்த இயக்கங்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கோ யாருக்குமே திமுக அரசு இதுவரை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், மிக முக்கியமாக அதன் கீழ் இயங்கக்கூடிய சென்னை போலீஸ் அனுமதியே கொடுப்பது கிடையாது. சமீப காலமாக அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் செக்ஷுவல் அசால்ட் விஷயத்துல பல எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் நடத்திய பொழுது அந்த போராட்டத்தை எது அந்த போராட்டம் எதற்குமே அனுமதி கொடுக்கப்படவில்லை. ரொம்ப முக்கியமாக இது போன்ற போராட்டங்கள் யாராவது செய்தால் அந்த போராட்டம் நடப்பதற்கு முன்பாகவே அந்த அவர்களை வந்து போராட அனுமதிக்காமல் பஸ்ஸில் ஏற்றுவது, இதெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் வருகிறோம். காவல்துறையோட விதி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, உதாரணத்திற்கு பாமகவிற்கு எப்படி ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்கன்னா, ஐந்து நாட்களுக்குள் அவர்கள் வந்து லெட்டர் கொடுத்திருக்கிறாங்க, ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே அனுமதி கோர வேண்டும். இந்த மாதிரி பல கேசஸ்ல ரிஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க, அஞ்சு நாள் முன்னாடியே நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு விழுப்புரத்தில் பேரணி நடத்துவதற்கு அனுமதி கிடைக்காததை குறிப்பிட்ட ஜெயராமன், மக்கள் பிரச்சினைகளுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு போராட அனுமதி மறுக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது என்றும் ஜெயராமன் கூறியுள்ளார்.
எதிர்கட்சிகளுக்கு அனுமதி கிடையாது. சிபிஐஎம்க்கு சமீபத்தில் அவங்களுக்கு விழுப்புரம்ல அந்த பேரணிக்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி எதிர்கட்சிகள் யாருக்கும் அனுமதி கிடையாது. மற்றொரு புறம் இயக்கங்களுக்கும், இப்ப அறப்போர் இயக்கம் வந்து அதானி ஊழல்களுக்கு எதிராக ஒரு அமைதி போராட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை வள்ளுவர் கோட்டத்தில் யாரும் ஈ காக்கா போகாத ரோட்ல கூட்ட நெரிசல் ஏற்படும் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. ஆனா செவ்வாய்க்கிழமை காலையில அவ்வளவு பிஸியா இருக்கக்கூடிய பனகல் மாளிகைக்கு அருகில் உள்ள அண்ணா சாலைக்கு அருகில் உள்ள இடத்துல போராட அனுமதிச்சிருக்கிறாங்க. அனுமதி இல்லைங்கிறது இருக்கு, ஆனா நீங்க அனுமதித்து அந்த போராட்டம் முழுவதுமாக நடந்தது. அப்ப இது எந்த அளவிற்கு இந்த போலீஸ் வந்து ஆளுங்கட்சியுடைய போலீஸாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறதும், அதே போல இந்த அரசு வந்து எப்படி அரசியல் சாசனத்தை தூக்கி குப்பை தொட்டியில போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தான் பார்க்கிறோம்.
மேடைக்கு மேடை சமூக நீதி பற்றி பேசும் திராவிட மாடல் அரசின் முதல்வர் ஸ்டாலின் ஜனநாயக ரீதியில் போராடுபவர்களை ஒடுக்க நினைப்பதுதான் சமூக நீதியா என்பதே அனைவரது கேள்வியாக உள்ளது.